அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. நண்பர்களே, 18ஆம் தேதி ஜனவரி மாதம் 2025, அருமையான குரோதி வருடம், தமிழ் மாதம் 5ஆம் நாள், அருமையான சனிக்கிழமை, சனி பெருக்கம். பக்கமாக நான் ரீசெண்டாக ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அதில் வந்து சனி பயிற்சியை பற்றி ஒரு நண்பர் ரொம்ப அழகாக கிண்டல் பண்ணி போட்டிருந்தார். சனி எங்கே தயிர் உரை ஊற்றுனா சனி இங்கே இருந்தால் தான் உரையாவாரா, அங்கே இருந்தால் உரைய மாட்டாரா அப்படின்லாம் கேள்வி கேட்டிருந்தார். ஞானமே இல்லாதவர்கள்ட்ட இதெல்லாம் பேசும்போது நமக்கு ரொம்ப கடுப்பாக இருக்குது. நவ கிரகங்கள் நம்மை ஆள்கிறது என்பது உண்மை. அதை நாம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். நாம் அறியாத நமக்கு மேல் ஒரு சக்தி நம்மை இயக்கி கொண்டிருப்பது உண்மை. மனிதன் அதை பார்த்து கொண்டு தான் இருக்கிறான். அதனால் நம்புபவனுக்கு நவகிரகங்கள் நன்மையே செய்யட்டும். அதனால தான் கோளறு பதிகத்தில் அதை அழகாக பாடியிருந்தார்கள். ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல, அதான் விஷயம். கோளறு பதிகம் காலையில் கேளுங்க. காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம சாய் சோலார் சாய் அவருடைய வாய்ஸில் கோளறு பதிகம் இருக்கிறது. அதில் ரொம்ப அருமையாக அந்த பாடல் இருக்கிறது. கோளறு பதிகம் கேட்டால் நவகிரக தோஷம் விளங்கும். நவகிரக தோஷமே விலகி நவகிரகங்கள் உங்களுக்கு நன்மையை செய்யும். காலையில் நான் இதெல்லாம் தினசரி கேட்குறேன். கோளறு பதிகம் காலையில் எந்திரிச்ச உடனே நான் கேட்பேன். வேயூர் தோழி பங்கன் விடமுட கண்டன் மிக நல்ல வீணை தடவி அந்த பாடல் மிக அருமையான இசையோடு, காதுக்கினிய இசையோடு, நல்ல வார்த்தைகள் புரியும் அளவுக்கு திரு சோலார் சாய் அவர்கள் பாடியிருக்கிறார். அந்த பாடலை கேளுங்கள். சனிக்கிழமை கடன் கட்டுங்க. கடன் கொடுத்தீங்கன்னா கடன் பெருகும். பொருள் வாங்கினால் பொருள் பெருகும். கடன் வாங்கினால் கடன் பெருகும். வாங்க, திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். காலை 6:58 வரைக்கும் சதுர்த்தி, அதன் பின்பு தேய்பிறை பஞ்சமி, அடியனுடைய பிறந்த திதி. மாலை 4:19 வரைக்கும் பூரம், அதன் பின்பு உத்ரா. அதிகாலை 1:38 வரைக்கும் சௌபாக்கியம், அதன் பின்பு சோபனம். சோபனம் naamayogam த்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் உத்திரம், யோகாதிபதி சூரியன், அவயோக நட்சத்திரம் உத்திரட்டாதி, அவயோகி சனி பகவான். காலை 6:50 வரைக்கும் பாலவம் ராகு, அதன் பின்பு இரவு 7:40 வரைக்கும் கௌளவம் சனி பகவான், அதன் பின்பு தைத்துளை karanam சுக்கிரன். தமிழறிஞர் திரு குமாரசுவாமி புலவர் அவருடைய பிறந்த தினம். இனிமேல் பிறக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி வாழ்ந்த நல்ல மனிதர் திரு ஜீவா அவர்களுடைய நினைவு தினம். நீங்காத நினைவில் பெற்றவர் ஜீவா. ஜீவாவை பற்றி எல்லாம் பேசுகிறக்கே இங்கே ஒரு தகுதி வேணும். ஜீவாவை பற்றி பேசக்கூடிய தகுதி இன்றைக்கி உயிரோடு இருக்கிற ஒருத்தர் கூட கிடையாது. இன்றைக்கி உயிரோடு இருக்கிற ஒருத்தருக்கு கூட ஜீவாவை பற்றி பேசக்கூடிய தகுதியே கிடையாது. அப்பேற்பட்டவர் ஜீவானந்தம். காமராஜரும் அவரும் நெருங்கிய நண்பர்கள். பல இடத்துல அந்த கதையை நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஒரு பள்ளிக்கு ஜீவானந்தம் அடிக்கல் நாட்டுகிறார். அந்த பள்ளியை காமராஜர் திறந்து வைக்க அழைக்கிறார்கள். போகிற வழியில் ஜீவாவை கூட்டிகிட்டு போகிறோன்ட்டு போகிறார். ஒரு சரி அதுக்குள்ளே போனால் குடிசை வீட்டுக்குள்ளே ஜீவா படுத்திருக்கிறார். ஏதோ புக்கு படிச்சுக்கிட்டு இருக்கார். உட்காந்தா படுத்தா படிச்சுக்கிட்டு இருக்கார். போயிட்டு காமராஜர் போனால், வா காமராஜர், எப்படியா இருக்கா, முதலமைச்சர் ஆகிட்டா, அப்படிங்கிறார். அடையாப்பா நீ வேற நல்லா இருக்கியாப்பா அப்படின்னு விசாரிச்சுக்கிறாங்க. இன்றைக்கி எந்த முதலமைச்சர் குடிசைக்குள்ளே போகிறார்? சும்மா நமக்கு ஆக்ஷன் காட்டுறதுக்காக வேணால் போவாங்க எல்லாருமே. நம்ம வந்து இந்த சினிமாவில் வர மாதிரி அந்த பக்கம் உள்ளே போயிட்டு இந்த பக்கம் வந்து மினரல் வாட்டரை கேட்கிற ஒரு முதலமைச்சர்களை தான் நம்ம காமராஜருக்கு அப்புறமேலு பார்க்குறோம். அதனால் நம்ம அந்த ஆக்ஷன் ரியாக்ஷனுக்கெலாம் போக வேண்டாம். ஜீவானந்தம் போகிறார், உள்ளே உட்கார்றதுக்கு சேர் கூட கிடையாது. ரெண்டு பேரும் பாயில் உட்காடுறாங்க, பேசுகிறாங்க. சரிப்பா அந்த பள்ளிக்கூடம் திறக்கணும்னே அப்படின்னாரு காமராஜர். அப்போ போய் திறந்து அதுக்கு எனக்கு என்ன அப்படின்னு அடிக்கல் நாட்டினதே இவர். அடுத்தவனா இருந்தால் நான் தாண்டா அடிக்கல் நாட்டினேன், ஏன்டா ஏன்டா கூப்பிடல அப்படின்னு சண்டைக்கு போயிருப்பான். ஆனால் இவர் அதனால் எனக்கு என்ன போய் திறந்து வச்சுட்டு வாங்கிறார். அட நீ தானப்பா இங்கே வாப்பா போகலாம் அப்படிங்கிறார். சரி காமராஜர் நீ முன்னாடி போ, நான் பின்னாடியே வர்றேன் அப்படிங்கிறார். நான் ரொம்ப நேரம் காத்திருக்கணுமான்னே அப்படின்னாரு. அட போப்பா வந்துடுறேன், நீ போய் பேசிக்கிட்டு நான் வந்துடுறேன் அப்படின்னு அனுப்பிச்சிட்டார். இவர் வர்றாரு. எல்லாரும் வந்த உடனே வாழ்த்துறை முன்னுரை அந்த உரை இந்த உரையெல்லாம் வணங்கி காமராஜர் பேசிக்கிட்டே இருக்கார், பேசிக்கிட்டே இருக்கார், பேசிக்கிட்டே இருக்கார். ஜீவானந்தம் வந்த பாட்டையே காணும். ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுறாரு, ஒரு 3 மணி நேரம் பக்கம் வெயிட் பண்ணுறாரு. ஆனால் பாருங்கள், நம்ம போய் கூப்பிட்டோம், கட்சி வேறு, அவர் வந்து கம்யூனிஸ்ட்டு, இவர் காங்கிரஸு, கட்சி வேறு. நம்ம போய் கூப்பிட்டா அவனுக்கு வர விருப்பம் இல்லையாட்டிருக்குன்ட்டு போயிருப்பாங்க. ஒரு முதலமைச்சர் போய் நேரில் கூப்பிட்டு அவன் வரலன்னா அவன்லாம் யார் அவன் அப்படின்னு சண்டைக்கு போயிருப்பாங்க. காமராஜருக்கும் ஜீவானந்தத்துக்குள்ள நட்பு எப்பேற்பட்ட நட்புன்னு பாருங்க. அவர் வர்ற வரைக்கும் மேடையிலே காத்திருந்திருக்கு இந்த பைத்தியம். அதுதான் காமராஜர். அவர் வர வரைக்கும் காமராஜ் போயிருப்பாரா இருப்பாரா? இப்போ நம்ம இப்போ கூப்பிட்டு இருக்காங்க. இப்போ நான் எப்போவுமே லேட்டுன்னு வைங்க, அது என் கூட இருக்கிறவங்களுக்குலாம் தெரியும். கோவிந்தராஜ் சார் உடுமலைப்பேட்டையிலேருந்து வந்தால் தான் நான் பல்லு விளக்கவே ஆரம்பிப்பேன். அவர் எந்திரிச்சு குளித்து முடிச்சு அங்கேருந்து காரை தூக்கிட்டு வந்து வாசல் நிறுத்தி சாமின்னா தான் நான் பல்லு விளக்கிட்டு இருப்பேன். அது இயல்பாகவே அது ஆகிப்போச்சு. முதலமைச்சர் நம்மளை கூப்பிட்டு போயிருக்காரு, முதலமைச்சர் அங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாரா அப்படின்னு நினைக்காம அங்கே எனக்காக அவர் காத்திருப்பார் நினச்சது அந்த பைத்தியம். ஏன்னா அவங்க தான் பைத்தியக்காரங்க, நம்மளாம் பயங்கர புத்திசாலிங்க. இன்றைக்கி இருக்கிற அரசியல்வாதிகள்லாம் பயங்கரமான புத்திசாலிங்க. பைத்தியம் சொன்னால் கோவம் வந்துடாது அவங்களுக்கு. அதுங்க ரெண்டும் தான் பைத்தியம். ஏன்னா அந்த நாடு நல்லா இருக்கணும்னு உழைச்சது இல்லை ரெண்டும். இந்த ரெண்டு கிழவனுங்களும் நீங்கள் வந்து குடும்பம் பார்க்காம, குழந்தை குட்டியை பார்க்காம, அம்மாவை பார்க்காம, அப்பனை பார்க்காம இந்த ரெண்டு பைத்தியமும் இந்த நாட்டுக்கு உழைச்சது இல்லையா? அப்புறம் இவங்கெல்லாம் பைத்தியக்காரங்க தானே. திரும்ப திரும்ப நான் 1000 முறை சொல்லலாம் இவங்கெல்லாம் பைத்தியக்காரங்க. முதலமைச்சர் காத்திருப்பாருன்னு சொல்லி இவரும் போகிறாரு. காமராஜர் மேடையில் உட்காந்துருக்காரு. போனோன்னே கேட்குறாரு, ஏன் ஜீவானந்தம் இவ்வளோ நேரம் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு ஜீவானந்தம் சொன்னாரா, காமராஜு இருந்தது ஒத்த வேட்டியா, அழுக்கா இருக்குது, நீ வேற முதலமைச்சராக இருக்க, நான் இங்கே வந்து இந்த அழுக்கு வேட்டியை கட்டிட்டு வந்தால் 4 பேர் ஒன்றா கிண்டல் பேசுவான்னே, அதனால் நான் அதை அலசி போட்டு காய வச்சு கட்டிட்டு வந்தேன்யா அப்படின்னாராம். தன் தாயின் மரணத்துக்கு கூட கல் மாதிரி உட்காந்துருந்தவங்க காமராஜ். அதை வந்து நெல்லை கண்ணன் சொல்லுவார். அவங்க அம்மா செத்து போன அன்னைக்கு காமராஜர் சொன்னாரா, ஏன்டா எல்லாரும் இங்கே வந்து உசுறு எடுக்கிறீங்க, கிளம்பி செத்து போயிட்டா நான் எடுத்து போட்டு நானே சென்னைக்கு போயிடுவேன், போயெல்லாம் பொழப்ப பாருங்கடா, எல்லாம் வண்டி ஏறிட்டு எல்லாம் கிளம்பி வந்துக்கிட்டு இருக்கீங்க, எவன்டா உங்களுக்குலாம் சோறு போடுறது அப்படின்னு கேட்டாராம் காமராஜ். தான் அம்மா செத்து போன அன்னைக்கு அப்படியே கட கட கடன்னு கண்ணீர் விட்டார் காமராஜ் மேடையில். எதையும் நெல்லை கண்ணன் பல வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கார். நினச்சி பாருங்கள், இந்த நாட்டுக்காக உழைச்சவன், இந்த நாட்டுக்காக ஜெயிலுக்கு போனவன் ஜீவானந்தம் ஒத்த வேட்டி தான் வச்சுருக்கான், மாற்றி கட்டுறதுக்கு மறு வேட்டி இல்லை.
நான் முதலமைச்சராக இருந்து என்ன பண்ணேன்னு அப்படின்னு போய் அந்த அம்மாவுக்கு ஒரு வேலை கொடுக்கலான்னு சொல்லிட்டு அவர் போய் எல்லாம் பண்ணியிருக்காரு. அவர் சொல்லிட்டு, நான் காமராஜ் நீ முதலமைச்சராக இருந்தால் உன்னோட வச்சுக்க, நீ நானும் நண்பன்றதுக்காக எனக்கு நீ ஒன்றும் செய்வேனா போயான்ட்டாரான். அதுக்கப்புறமேல அந்த அம்மாவே அப்ளிகேஷன் போட வச்சு காமராஜ் அவர்கள் ஜீவானந்தம் மனைவிக்கு பக்கத்தில் ஒரு பள்ளிக்கூடத்தில் சத்துணவு சமைக்கிற வேலையை போட்டு கொடுத்து ஜீவானந்தம் அவர்கள் 3 வேளை சாப்பிட்றதுக்குண்டான வேலையை செஞ்சார். இன்றைக்கெல்லாம் சிஎம் ஃப்ரெண்டு கூட வேணாம், சிஎம் அப்படி தூரத்தில் பார்த்தவன் பண்ணுற அட்டகாசம் கொஞ்சம் நஞ்சமாக இல்லையே, சிஎம் அப்படி மேடையில் பார்த்தவன் அட்டகாசம் கொஞ்சம் நஞ்சமாக இல்லையே. ஜீவானந்தம் கூப்பிட்டா காமராஜர் போய் 4 நாளைக்கு வீட்டில் படுத்து கிடப்பார். அப்படியெல்லாம் வாழ்ந்த நல்ல உள்ளம் ஜீவானந்தம். அவருடைய மறைவெல்லாம் இந்த இந்தியாவுக்கு கிடைச்ச மிகப்பெரிய இழப்பு. ஜீவானந்தம்லாம் மிகப்பெரிய பொக்கிஷம். ஜீவானந்தத்தெல்லாம் நம்ம விட்டுறக்கூடாது, விட்டுட்டோமே. ஜீவானந்தம் இந்தியாவுக்கு பிரதமர் ஆனார், நல்ல மனுஷன்லாம் விட்டுறோமே. அதனால் தயவு செய்து இந்த நல்லது பண்ணுறவன், 4 பேர்த்துக்கு நல்லது செய்கிறவனை நீங்கள் தூக்கி பிடிக்கலனாலும் பரவாயில்ல, கிண்டல் பண்ணாமல் இருந்தீங்கன்னா போதுமானது. வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் உங்களுக்கு 25% மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் 50% வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை துவங்க வேண்டாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, 50% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, ஒரு பொன்னான மாலை வேலை. இந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் செய்து கொள்ளலாம். உங்களுக்கு ஆறாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. ஏழாம் சாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி.
பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலை எதையும் துவங்க வேண்டாம். ஏன்னா 25% மட்டுமே காரிய வெற்றி. பறவை துயிலில் இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை காலை பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் காலையில் நேரத்தில் முக்கியமான விஷயங்களெல்லாம் நீங்கள் கொஞ்சம் தள்ளி போட்டுறது பெட்டர். இரண்டாம் ஜாமம் துயில். அதனால் முதல் 2 ஜாமங்களும் முக்கியமான வேலைகளை தள்ளி போட்டுட்டு மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. 100% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் உங்கள் பறவை 25% மட்டுமே வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்ய இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் தூங்குங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஸோ முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னா இந்த நேரத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். மிகப்பெரிய வெற்றியே கிடைக்கும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஸோ கோழி படுபட்சி. சனிக்கிழமை அன்னைக்கு கோழி முழுமையாகவே படுபட்சியாக இருக்கிறது. அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை பார்த்து கொள்ளலாம். அன்றாட வேலைகளை மட்டும் சனிக்கிழமை செய்யுங்க. ரெகுலராக செஞ்சிட்ருக்கிற வேலையை செய்யுங்க. புதுசாக ஒன்று துவங்கணும், புதுசாக ஒரு நபரை போய் பார்க்கணும், சந்திக்கணும் அப்படிங்கிறத மட்டும் தவிர்த்து விடுங்கள். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. அதனால் இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் ரெண்டையுமே தவிர்த்து விடுவது மிக மிக சிறப்பு. நான்காம் ஜாமம் மதியம் சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்கிறது பறவை 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் மாலை வேலை ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. 100% காரிய வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் சனிக்கிழமை அன்னைக்கு நேரமாக சாப்பிட்டு நம்மளும் தூங்க போயிடுறது பெட்டர். ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். சனிக்கிழமை நம்ம ஞாயிற்றுக்கிழமை பிரம்ம முகூர்த்தத்தில் துவங்குறோம் அப்படிங்கிறதுனால ரொம்ப ஏர்லியராக எதுவும் பிளான் பண்ண வேண்டாம். ஏன்னா பறவை சிறப்பாக இல்லை.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தோம். வாங்க ஞாயிற்றுக்கிழமை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.